சர்வதேச தபால் தின நிகழ்வை ஊவா மாகாணத்தில் நடத்த தபால் திணைக்களம் தீர்மானித்துள்ளது. இதற்கான திட்டமிடல் வேலைத்திட்டம் தபால் மா அதிபர் ருவான் சத்குமார தலைமையில் ஹப்புத்தலையில் இடம்பெற்றது. இங்கு கருத்து வெளியிட்ட அவர், கடந்த காலங்களில் இடம்பெற்ற மோசடிகள் மற்றும் ஊழலை நிறுத்தி தபால் திணைக்களத்தை லாபம் ஈட்டும் நிலைக்கு கொண்டுவரும் வேலைத்திட்டம் தற்போது ஆரம்பமாகியுள்ளதாக குறிப்பிட்டார்.
ලියාපදිංචි ආදේශකව බඳව ගන්න විදියක් නැතුව තියෙනවා. අපිට දාහක් ලියාපදිංචි කරන්න අවසරය දුන්නා.
நிர்வாக காரியாலயத்திலேயே முதற்கட்டமாக கைவிரல் அடையாள முறையை அறிமுகப்படுத்தினோம். ஏனைய இடங்கள் விடுபடாது அங்கும் இது அமுலாகும். கடந்த காலங்களில் நீங்கள் டிவி செய்திகளில் பார்த்திருப்பீர்கள், கைவிரல் அடையாளம் வைக்காது அதிகளவானோர் கோடிக்கணக்கான ரூபாய்களை ஓவர் டைமாக பெற்றுள்ளார்கள். அவ்வாறு இருக்கையில் அதற்கு நாம் தீர்வு தேட வேண்டும் அல்லவா? அதனால்தான் நாம் நிர்வாக காரியாலயத்தில் வெற்றிடம் இருப்பதனால்தான் அதிக மேலதிக நேரம் செலவாகிறது என்றும் அதற்காக ஆட்களை சேர்க்கும் வரை இலகு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தினோம். ஆனால் தொழிற்சங்கங்கள் பணி புறக்கணிப்புக்கு சென்றார்கள். அது தொடர் பணி புறக்கணிப்பு. அப்படி செல்வதற்கான தேவை அங்கு இருக்கவில்லை. அவர்கள் முன்னெடுத்த பணி புறக்கணிப்புக்கு மக்கள் பதிலளித்தார்கள். ஊடகம் எம்மை தாக்கியது. நமக்கு உபாயமார்க்க ரீதியில் இதனை கட்டம் கட்டமாக நிவர்த்தி செய்ய வேண்டிய தேவையே இருந்தது. இறுதியில் சகலருக்கும் இந்த முறைமையை அமுல்படுத்த வேண்டி வந்தது.